பல பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் எனக்கு இந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, நான் என்ன செய்யலான்னு. ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் ஒருத்தர் கேட்டார், என் பையன் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது அன்கன்ட்ரோலபிளாக இருக்கிறான், ஒன்றும் சொன்னதை கேட்க மாட்டேங்கிறான், ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றி திரியிறான், எஜுகேஷனை சீரியஸாக எடுத்துக்க மாட்டேங்கிறான், நாங்கள் அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்களுக்கு இறைவன்கிட்ட முறையிடுறதை தவிர்த்து தெரில, எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்கு. அப்போ நமக்கு என்ன வழி? இறைவன்கிட்ட முறையிடுவது வழி. அதற்கு சிறந்த வழி என்ன முறையிடுறதுன்னா, நான் சொன்ன பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்த நாயனார் புராணத்தை ஆரம்பித்து வேத நெறி தழை தோங்கன்னு தொடங்கி நீங்கள் ஒவ்வொரு நாளும் விளக்கை ஏற்றி படிச்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு நாளும் எத்தனை பாட்டு படிக்க முடியுமோ படிங்க. சிவபெருமானை நினைங்க, திருஞான சம்பந்தரை நினைங்க, உங்கள் பையனை நினச்சி பார்த்து நீங்கள் படிச்சுட்டு வாங்கம்மா. அவன் படித்தா ரொம்ப நல்லது, அவன் படிக்க மாட்டான் நீங்கள் சொல்கிற ஸ்டேட்டஸை பார்த்தா, நீங்கள் படிச்சுட்டு வாங்க. 6 மாதம் கழித்து அந்த அம்மையார் பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, என் பையனா இவன் இப்போ ஆச்சரியப்படுற அளவுக்கு மாறி இருக்கிறாங்க ஐயா, இந்த பெரிய புராணம் மாற்றிருக்கிறது. அது மாற்றும். அது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரண பாடல்களாக இருந்தால் அது நூற்றாண்டுகள் கடக்கும்போது போயிடும். ஆனால் 7ஆம் நூற்றாண்டில் பாடின பாட்டு 21ஆம் நூற்றாண்டு 1500 வருஷம் கழித்து நான் பாடுறேன் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால், பல நூற்றாண்டுகளை கடந்து அந்த பாடல்கள் நிற்கிறதுனா சத்தியம் மட்டும்தான் நூற்றாண்டுகளை கடந்து நிற்கும். பொய் உடனே பறந்து போயிடும், நிற்காது. ஆனால் இது நிற்கிது, நிற்கிது. எவ்வளவு தடைகள் வந்திருக்கும், எத்தனை எதிர்ப்புகள் வந்திருக்கும்.